Second quarter final match Ramana boys versus Thennangudi. இந்த மேட்ச் எட்டு ஓவர், முதல் ரெண்டு ஓவர் பவர் பிளே. அதே மாதிரி மூணாவது ஓவர்லேருந்து ஏழாவது ஓவருக்குள்ளே power play, batting power play choose பண்ணிக்கிற ஓவராக இருக்கும். அந்த பவர் பிளேயில் மூணு ஃபீல்டர் வெளில நிற்கலாம். ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக எங்கள் ஸ்ட்ரைக்கில் மாமுண்டி நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன், சுவிட்ச் கிட்டில் அண்ட் த்ரீ சிக்ஸில் ஆடக்கூடிய பேட்ஸ்மேன்.
பாபு அவர்களுக்கு பொன்னாடை போட்டி வழங்கப்படுகிறது.
நான் ஸ்ட்ரைக்கில் சக்திமான், ஃபுல் ஃபுல் எஃபோர்ட் மேட்ச்சில் போடக்கூடிய ஒரு பேட்ஸ்மேன். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண எங்கள் Prasanna height man. First over first one defence mind set போயிருக்காரு. ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு பிரசன்னா. செகண்ட் ஒன் விரட்டி ஆட பார்த்துருக்காரு. அங்கே பாயிண்டில் தெரிஞ்சு போது அங்கே சப்ஸ்டியூட் ஃபீல்டரா மணி, தென்றமட்டி மணி ஃபீல்டர் போனார். கரெக்டாக ஸ்டாப் பண்ணி போட்டிருக்காருங்க. தட்டி போட்டு போயிருக்காரு. இங்கே ரெண்டு ரன், போன பால் ரெண்டு ரன் ஓடி இருந்தாங்க.
ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
கரெக்டாக க்ரீஸில் ரீச் வைக்கலன்னு சொல்லிட்டு அதை ஒன் ஷாட்டு கொடுத்துருக்காங்க. ஒரு ரன் தான் போன பாலில் கால்குலேட் பண்ணுவாங்க. பிரசனோட நெக்ஸ்ட் ஒன் சுற்றிருக்கான ட்ரை, சுற்றி முடிச்சதுக்கப்புறம் பேட்டில் போட்டு போயிருக்கு. பின்னாடி தெளிவாக ஃபீல்டர் வச்சிருந்தாங்க.
நல்ல முறையில் ரிவர்ஸ் முறையில் அடிக்கப்பட்ட வந்து எத்தனை ஓட்டங்கள்?
ஸ்கூப்புக்கு கார்த்தி நல்ல ஸ்டாப். ஒரு ரன். ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்த சக்தி ஆன் ஸ்ட்ரைக். சூப்பராக அடிச்சிருக்காருங்க. கவர்ஸில் ஃபுல் டாஸ் பால் தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு.
நல்ல முறையில் ஆஃபீஸில் அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்?
கண்டிப்பாக அது பவுண்டரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். கார்த்தி விரட்டி போய்க்கிருக்காரு. ஸ்டாப் பண்ணலங்க, தாண்டி போயிடுச்சுங்க பவுண்டரி.
நான்கு. நான்கு ஓட்டங்கள்.
இந்த மேட்சுக்கான ஃபஸ்ட்டு பவுண்டரி கார்த்தி பே சாரி சக்தி பேட்டில் இருந்து வந்திருக்கு. நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் சூப்பராக அடிச்சிருக்காருங்க. சான்ஸ் பார் பவுண்டரி போயிருந்தா ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாங்களான்னு பார்த்தா அங்கே மணி விரட்டி போயிருக்காரு.
நல்ல முறையில் ஆஃபீஸ் அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்?
சான்ஸ் பார் பவுண்டரி போயிடுச்சுங்க.
நான்கு.
தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காருங்க.
நான்கு ஓட்டங்கள்.
ஒரு ஷார்ட் பீச் பாலை வெயிட் பண்ணி தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் பிரசனாவே பிடிச்சிட்டாருங்க. டாட் பாலோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
நல்லதொரு பந்து வீச்சு.
ஓவருக்கு பத்து ரன் அடிச்சிருக்காங்க ரமணா பாய்ஸ். பவர் பிளேயை கரெக்டாக யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். பட கடுக்க கடு கார்த்தி சூப்பராக அடிச்சிருக்காருங்க. கிளாசிக்காக இருந்துச்சுங்க பார்க்கவே.
நல்ல ஒரு ஆஃபீஸில் அடிக்கப்பட்டது நான்கு.
ப்ராப்பர் கிரிக்கெட் ஷாட் அப்படின்னே சொல்லலாம். அங்கே பிரசனாவே கை தட்டுறாரு.
சென்னையில் பத்து நான்கு.
சூப்பரான நெக்ஸ்ட் ஒன் வெயிட் பண்ணி பாயிண்டில் அரைஞ்சிருக்காருன்னே சொல்லலாம். அங்கே மணி ஃபீல்டர் நல்லா ஸ்டாப்.
நல்ல முறையில் பாட்டு திசையில் அடிக்கப்பட்டு வந்து எத்தனை ஓட்டங்கள்?
பேக்கப் மனோஜ் தெளிவாக போயிட்டாருங்க. ஒரு ரன்னோட ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. நல்ல ஃபீலிங் அங்கே மணி குயிக்கராக வந்து எடுத்திருக்காரு.
பத்து.
நெக்ஸ்ட் ஒன் நல்ல கீப்பிங் தெளிவாக திருகி விட்டுருக்காருங்க.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து டாட்.
அங்கே கார்த்தி டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் கட் பண்ணியிருக்காரு. அங்கே ஃபீல்டரை தாண்டி போய் பவுண்டரி போகுதா? பிரசன்னா ஹைட்மேன் விரட்டி போகிறாரு. ஸ்டாப். பாலோட வேகத்தை பயன்படுத்தி இங்கே கட் பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அங்கே சக் சங்கர் இருந்தார். ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கல. கண்டிப்பாக ரெண்டு ஓடிடுவாங்க. மாமுட்டி பாஸாக இருப்பார் எப்பவுமே ரன்னிங்கில். சின்ன மிஸ்ஃபீல்டு நடந்தாலும் அதை ரெண்டாக மாற்றுவார். ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் லாங் ஆஃபில் கார்த்திக் கையிலே போயிருக்கு. டேரக்ட் கிட்டான்னு பார்த்தா பேக்கப் போடல. இப்போ தான் மனோஜ் விரட்டி போகிறாரு.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து அது ஓவர் என்ற முறையில் எத்தனை ஓட்டங்கள் என்று
பிடிச்சிருவாரா? பவுண்டரிக்கான சான்ஸா?
ஸ்டாப் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேங்க. அனதர் ஒன் எக்ஸ்ட்ரா ரன் ஓடி இருக்காங்க. மொத்தமாக இந்த பால்ல நாலு ரன் ஓடியே எடுத்திருக்காங்க. நாலா மூணா? மூன்று ரன் ஓடி எடுத்திருக்காங்க. கண்டிப்பாக டயர்டாக இருப்பார். பேக் டு பேக் நல்ல ரன்னிங். ஓவருக்கு இருபத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க ரமணா பாய்ஸ். ரெண்டு பேட்ஸ்மேனும் இது வரைக்கும் நல்ல ஸ்டார்ட்டை கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அங்கே மூணாவது ஓவருக்கு பெரிய டிஸ்கஷன் போய்க்கிட்டு இருக்கு. தேர்ட் ஓவர் பட எங்கள் ஷோக் மனோஜ். டிஃபென்ஸ் மைண்ட் செட் குயிக்கராக ஒன்று ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் ஸ்வீப்புக்கான try, dot ball. Third one சுற்றிட்டுக்கான try, காலில் பட்டு போயிருக்கு. பைஸில் ஒரு ரன் ஓடிடுவாங்க. Next one defence mind set, பெரிய ஷாட்டு போக விரும்பலை. மனோஜ் ஓவரை தள்ளி தள்ளி ஆடலாம் அப்படின்னு மைண்ட் செட் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் ரெண்டு பேட்ஸ்மேனும். நெக்ஸ்ட் ஒன் ஸ்டாம்புலேயே பட்டிருக்குங்க. மனோஜ் விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காரு. ஓவனிங் பேட்ஸ்மேனாக வந்தால் மாமுண்டி அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனாக ரமணா பாய்ஸ்க்காக இங்கே கேகே கட் பண்ணிட்டு போயிருக்காரு. அங்கே பின்னாடி அக்ரம் பாய் நல்லா ஸ்டாப் ரன். சாரி, போன பாலில் டாட் பால். இந்த டாட் பாலோட மூணாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. ரெண்டு ஓவர் ரெண்டு போய்க்கு இந்த ஃப்ளோவை இங்கே கம்மி பண்ணி கொடுத்துருக்காரு அப்படின்னே சொல்லலாம் மனோஜ். மூணு ஓவருக்கு இருபத்தி ஏழு அடிச்சிருக்காங்க. ஃபோர்த் ஓவர் பட எங்கள் மாலையடி கார்த்தி. இந்த ஓவர் பவர் பிளே யூஸ் பண்ணியிருக்காங்க. மூணு ஃபீல்டர் வெளில நிற்கலாம். ஃபர்ஸ்ட் பால் சூப்பராக அடிச்சாருங்க. பவர் பிளே எடுத்ததுக்கான நோக்கம் என்னங்கிறத ஃபர்ஸ்ட் பால்லே காட்டியிருக்காரு எங்கள் சக்தி. செகண்ட் ஒன் ரெண்டு காலுக்குள்ளே பூந்து வந்திருக்கு. எக்ஸலண்ட் டெலிவரி, நல்ல comeback from Karthi. Fourth one square லெக்கில் அடிச்சிருக்காரு. ஃபீல்டர் வெங்கட் விரட்டி வந்துருக்காரு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா? ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கல, கம்ஃபர்டபுள் டூவாக மாற்றிடுவாங்க. நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போனார். சூப்பராக போட்டிருக்காருங்க. சப்போர்ட் பண்ணதை பார்த்து தெளிவாக போட்டிருக்காரு. இங்கே கார்த்தி டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. ஃபிஃப்த் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. இது பவுண்ட்ரி போயிருமா? ராக்கெட் மாதிரி கிழிச்சுக்கிட்டு போகுதுங்க. சங்கர் ஃபாஸ்ட்டாக போனாலும் அங்கே stop பண்ண முடியல.
Another one boundary.
Boundary பவர் பிளேயில் வர ரெண்டாவது பவுண்ட்ரி இந்த power பிளேயில்.
மாலையிட பேட்டில், சாரி, சக்தியின் பேட்டில் இருந்து another one
Next one wait பண்ணி அடிச்சாருங்க. பேக் புட் ஃபுல் ஷாட்டு, இது தாண்டி போகும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒன் பவுன்ஸில் கிளியர் பண்ணியிருக்கு. பவர் பிளேயை கரெக்டாக use பண்ணியிருக்காங்க.
back to back பவுண்டரிகளை அடித்துக் கொண்டிருக்கிறார் சக்தி.
இந்த ஓவரை பேட்டிங் பவர் பிளேயில் கிட்டத்தட்ட பதினாலு ரன்னை கொண்டு வந்திருக்காங்க.
நான்கு ஓவர்கள் முடிவு ரமணாபாய்.
நாலு ஓவருக்கு நாற்பத்தி ஒன்று ரமணா பாய்ஸ். ஒரு படம் எங்கள் பிரசன்னா அவருக்கான ரெண்டாவது ஓவர். ஃபர்ஸ்ட் பாலே மட்டைக்கே அடிச்சிருக்காரு. கண்ட்ரோல்டாக அங்கே ஃபீல்டர் வெங்கட் கையில் போயிருக்கு. நல்லா ஸ்டாப் போகிறேன். செகண்ட் ஒன் ஸ்கூப்புக்கான ட்ரை, தெளிவாக ஸ்கூப் பண்ணியிருக்காருங்க.
சூப்பர் முயற்சி.
கார்த்தி பேட் சாரி சக்தி பேட்லேருந்து வர்ற அனதர் ஒன் பவுண்ட்ரி.
தன்னை ஓட்டங்கள்
முன்னாடியே தெளிவாக கணிச்சு அடித்தார். அதுக்கு பின்னாடியே போய் ஏறி நின்னார்.
அருமையான பேட்டிங்.
நெக்ஸ்ட் ஒன் விரட்டி ஆட பார்த்தாரு. எக்ஸ்ட்ரா கவரில் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு பிரசன்னா.
நல்ல ஒரு வீச்சு,
நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே சங்கர் ஃபீல்டர்
ஒரு மட்ட வீச்சு. எத்தனை ஓட்டங்கள் என்று பார்ப்போம்.
நல்லா ஸ்டாப் வரேன்.
ஃபர்ஸ்டோட ஃபிஃப்த் ஒன் லோ கேப்டாக போட்டிருக்காரு. வேகத்தை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு, டாட் பால்.
டாட் பால். ஃபர்ஸ்டோட லாஸ்ட் ஒன் மோர். கவர்ஸில் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாங்களான்னு பார்த்தா விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காரு.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து, எத்தனை ஓட்டங்கள்?
கண்டிப்பாக ரெண்டு ஓடிடுவாருங்க. சக்தி உள்ளே நிற்கிற வரைக்கும் நிறைய ரன் புறக்கி எடுத்துருவாங்க.
இரண்டு ஓட்டங்கள்.
அஞ்சு ஓவருக்கு நாற்பத்தி எட்டு. எவ்ரி ஓவர் பத்து பத்து ரன் ரேட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னே சொல்லலாம்.
சாரி, நாற்பத்தி ஒன்பது.
சாரி, நாற்பத்தி ஒன்பது.
நிதானம். ஐந்து ஓவர்கள்.
அஞ்சு ஓவருக்கு நாற்பத்தி ஒன்பது. எவ்ரி ஓவர் பத்து பத்து ரன் ரேட்டு விரட்டி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு சொல்லலாம். இங்கே ரமணா பாய்ஸ் சிக்ஸ்த் ஓவர் போட ஸ்டோக் மனோஜ்.
அணிக்காக ஆறாவது வீசி வருகிறார்
ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால். அங்கே கீப்பர் ராஜ் கமல் நல்ல டேக்கன். ஃபர்ஸ்ட் பால்லே விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு.
நல்ல ஒரு பந்து வீச்சு, விக்கெட்.
நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா எங்கள் வடசேரிப்பட்டி பார்த்தி. செகண்ட் ஒன் திருகல் பந்து டிஃபென்ஸ் மைண்ட் போயிருக்காரு. கேப்பில் தட்டி விட்டு ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? மணி ஃபாஸ்ட்டாக விரட்டி வந்திருக்காரு. நல்லா ஸ்டாப்புங்க. ஒரு ரன்.
நல்ல முறையில் கட் செய்யப்பட்டு
தேர்ட் ஒன் சூப்பராக திருகி இருக்கு. Leg cutter dot ball. Next one defence mind set ரெண்டு லேட்டாக தான் கால் பண்ணாங்க, ஓட்டாங்க. ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க. கவர்ஸில் அங்கே ஃபீல்டரே இல்லை.
நல்ல முறையில் செய்யப்பட்டது.
கண்டிப்பாக அது பவுண்ட்ரி போயிடும்.
நான்காகுமா?
அன்ஸ்டாப்பபிள் பவுண்ட்ரி. பாலுக்கு வெயிட் பண்ணி அடித்தார். அந்தளவு டைமிங் இருந்துச்சுன்னு சொல்லலாம் அங்கே பார்த்திக்கு. நெக்ஸ்ட் ஒன் கேப்பில் போயிருக்கு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா? அங்கே ரெண்டு ஃபீல்டை விரட்டி வந்திருக்காங்க. மாலையீடு கார்த்தி வந்திருக்காரு. நல்லா ஸ்டாப். ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க. Excellent throw. And of sixth over ஐம்பத்தி ஆறு அடிச்சிருக்காங்க.
எங்களுக்காக மூன்று நாளும் அயராது.
செவன்த் ஓவர் எங்கள் கடுக்க கார்த்தி ஃபுல்லாக ஓடி கோட்டில் ஏறி நின்னார். அதுக்கப்புறம் ரியாக்ட் பண்ணி அடிச்சிருக்காரு. எக்ஸ்ட்ரா கவரில் உங்கள் ஃபீல்டர் மணி நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு. எக்ஸலண்ட் த்ரோ. ஒரு ரன்.
நல்ல முறையில்
செகண்ட் ஒன் ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் குத்துன இடத்துல இருந்து நல்ல கீப்பிங்.
நல்லதொரு
மாலையீடு Thalapathy dot ball. Next one low கெத்தா வந்து உருண்டே வந்து நல்ல கீப்பிங்க்கு பின்னாடி பேக்கப் ராஜ்கமல் ஒரு ரன். நான் பாஸாக ரியாக்ட் பண்ணிட்டாருங்க.
பரிசு ஒரு ஓட்டங்கள்.
ஃபீல்டர் மிஸ் ஃபீல்டு நடந்த உடனே இங்கே பார்த்து அதன் காரணமாக சிங்கிளாக மாற்றிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. பேட்டில் பட்டவனே தெரியும் அது கண்டிப்பாக அது கிளியர் பண்ணும்னு.
நல்ல ஒரு ஷாட், ஆறு
தொலைதூரம் ஸ்கொயர் லெக்கில் அடிக்கப்பட்ட ஆறு பார்த்தி பேட்டிலேருந்து வந்திருக்கு.
சூப்பரா அடிச்ச.
நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒயிட் கோட்டில் ஏறி நின்னாரு. சரியான ஹைட்டு போயிருக்கு. டிஸ்டன்ஸ் எதுக்கான்னு பார்த்தா வெங்கட் விரட்டி வந்து நல்ல டேக்கன்.
விக்கெட்.
நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. ஆறு அடித்த பேட்ஸ்மேனை அடுத்த பாலே விக்கெட் எடுத்திருக்காரு கார்த்தி. நெக்ஸ்ட் ஒன் நீ பேட்ஸ்மேனா பபித்தன் ஆன் ஸ்ட்ரைக். பெரிய ஷாட்டுக்கான ட்ரை. அகைன் வெங்கட் பாலுக்கு வந்துருவாருன்னு நினைக்கிறேன்.
நல்ல முறையில் வாழையை அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா? ஆ,
நல்லா டேக்கனுங்க. பேக் டு பேக் ரெண்டு கேட்ச், பேக் டு பேக் ரெண்டு விக்கெட்.
விக்கெட் என்ற முறையில் அதற்காக இரண்டு ஓட்டங்கள்.
ஏழு ஓவருக்கு இங்கே அறுபத்தி நாலு அடிச்சிருக்காங்க ரமணா பாய்ஸ் புதுக்கோட்டை. இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட எங்கள் அம்ஜத். ஏழு ஓவருக்கு அறுபத்தி நாலு அடிச்சிருக்காங்க. ஸ்ட்ரைக்கில் கே கே ஃபர்ஸ்ட் ஒன் விரட்டி ஆட பார்த்தாரு. அம்பேஸ் கால் ஓய்டு கொடுத்துருக்காங்க.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து
First one ரீ பால், பெரிய ஷாட்டுக்கான try, super delivery, dot ball. Second one ஃபுல்லாக மறுக்கி போனார். எக்ஸலண்டான ஒரு லெக்கட்டை டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி போய் என்ன அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஃபீல்டர், நல்லா டேக்கணுங்க, இங்கே நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. கேகே அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் வடமலாப்பூர் காசி வரட்டி ஆட பார்த்தாரு. அங்கே பின்னாடி ராஜ்கமல் நல்லா ஸ்டாப் போகிறேன். நெக்ஸ்ட் ஒன் சுற்றிட்டுக்கான ட்ரை தெளிவாக கனெக்டாக இருக்குது. அங்கே பின்னாடி மனோஜ் இருக்கார். ஸ்டாப் பண்ணிடுறாங்களான்னு பார்த்தா நல்லா ஸ்டாப். ரெண்டுக்கான ட்ரை ஓடிடுறாங்களா, நிற்க வச்சு மாற பார்த்தாங்க. ஸோ கரெக்டாக வரல, அதன் காரணமாக கம்ஃபர்டபுள் டூவாக மாற்றிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் அகைன் சுவிட்ச் கிட், ஆனால் தெளிவாக போட்டிருக்காரு பேட்ஸ்மேன். சுவிட்ச் கிட் திரும்பினதை பார்த்து டாட் பாலோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. எட்டு ஓவருக்கு அறுபத்தி எட்டு அடிச்சிருக்காங்க ரமணா பாய்ஸ் புதுக்கோட்டை. அறுபத்தி ஒன்பது டார்கெட் ஃப்ரம் தென்னங்குடி. ஹாய் மக்களே, எல்லாருக்குமே வணக்கம். ஸோ இப்போதைக்கு வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுக்கோட்டையோட ஃபஸ்ட்டு யூடியூபர் என்னோட குருநாதர். நான் நிறைய இடத்துல சொல்லியிருப்பேன். ஸோ அதே மாதிரி ஒரு யூசர் ஐடி பாஸ்வேர்டு அப்படின்னு ஒன்று வச்சதை சேனலாக மாற்றுறதுக்கு முக்கியமான காரணம் எங்களுக்கு மோகன் அண்ணன் தான். ஸோ சேனல் ஸ்டார்ட் பண்ணி நம்ம எல்லா விஷயமே, ஒரு வீடியோ எப்படி எடிட் பண்ணுறது, வீடியோ எந்த ஆங்கிள் எடுக்கணும், தம்ப்நெயில் எப்படி, monetization, so A to Z எல்லா ஒர்க்குமே எங்களுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இதை இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுத்த ஒரு நபர். ஸோ அதே மாதிரி அண்ணன் சிங்கப்பூரில் இருக்க காரணத்தினால புதுக்கோட்டையில் இருக்க நிறைய மேட்சை ஷூட் பண்ண முடியல. அது மாதிரி அண்ணன் புதுக்கோட்டையில் இருந்தாலும் நம்ம ஒரு ஒரு மேட்சாக இருக்கட்டும், செட்டிங் மேட்சாக இருக்கட்டும், எந்த மேட்சை எடுத்தாலும் ஒரு நல்ல விஷயமா இருக்கட்டும், ஸோ சேஞ்ச் பண்ணிக்கிற மாதிரி இருக்கட்டும், அந்த மாதிரி விஷயம் எதுவாக இருந்தாலும் எனக்கு பர்சனலாக அன்றைக்கி நைட்டே கால் பண்ணி அண்ணன் இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஸோ ரொம்ப நன்றி ப்ரோ. அண்ணன் சொல்லுங்கள்.
ரியலி அது நம்ம வந்து அட்வைஸ் யார் வேணாலும் கொடுத்துடலாம் நண்பா. ஆனால் வந்து ஃபாலோ பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அட்வைஸ் ஈஸி, ஃபாலோ பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அந்த ஃபாலோ பண்ணேன் அப்படின்னு சொல்கிறத விட வந்து கற்றுக்கிட்டான் நிறையா. கற்றுக்கிட்டதுனால இன்றைக்கி வந்து நல்ல லெவலில் வளர்ந்துருக்கான். விட்டுறாதீங்க, தூக்கி விடுங்க. புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டில் இப்படி ஒரு சேனல் வந்து வளர்ந்து நிற்கிது. நானும் முடிஞ்ச அளவுக்கு உனக்கு சப்போர்ட் பண்ணுவேன், நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்க. கை விட்டுறாதீங்க, சிறப்பாக செய்வோம்.
நன்றிண்ணே, உங்களை ரொம்ப நாள் கழிச்சு பார்த்ததும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
பாய் பாய்.
நன்றிண்ணே.
ஓகே.
மணி மேட்ச் பண்ணால் எங்கள் ஸ்ட்ரைக்கில் மாலையீடு தளபதி, நான் ஸ்ட்ரைக்கில் வெங்கட். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Ramesh. First over first one full toss ball எதிர்த்து அடிச்சிருக்காரு. லாங் ஆனில் ஃபர்ஸ்ட் பாலில் பவுண்டரியோட எங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு Malaiyidi Karthi.
நான்கு.
Second one well left போயிட்டாருங்க. குயிக்காக டெலிவரி லோ கெப்டா போட்டிருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு.
Dot ball. Third one மறிச்சு அடிச்சிருக்காரு.
இதை வாலிட தூக்கி எத்தனையாவது
சான்ஸ் ஃபார் மிட் விக்கெட்டில் கேட்சுக்கான சான்ஸாக ஃபீல்டர் பிடிக்கவே முடியாதுங்க, தாண்டி போய் வந்திருக்கு.
ஆறு.
மிட் விக்கெட்டில் முதல் ஆறை பதிவு பண்ணியிருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு கார்த்திகிடமிருந்து.
முதல் பவுண்டரியை போலவே எங்கள் மாலையீடு கார்த்தி.
மறிச்சு அடிச்சிருக்க.
பாலோட ஃபோர்த் ஒன் பால் வந்த பக்கம் ஆடி இருக்காரு. அங்கே கவர்ஸில் பவுண்டரிக்கான சான்ஸா சப்ஸ்டிட் ஃபீல்டராக கதிர் விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ணல.
நல்ல முறையில் ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து. எத்தனை ஓட்டங்கள்?
ஐயோ சேஃபா ஸ்டாப் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறாங்க. தட்டி விட்டு தான் போயிருக்காரு.
நல்ல ஒரு தடுப்பு பணி.
நல்ல எஃபோர்ட் அங்கே கதிர். மூன்று ரன் ஓடி எடுத்திருக்காங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வந்தால் வெங்கட் ஆன் ஸ்ட்ரைக். அவர் மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன் ஃபீல்டர் கையிலே போயிருக்கு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் ரமேஷ். லாஸ்ட் ஒன் எதிர்த்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் பார் கேட்சுக்கு ஃபீல்டர் போயிடுறாங்களா?
இதில் நேற்று அடிக்கப்பட்ட பந்து. எத்தனை ஓட்டங்கள்?
கேப்பில் விழுந்திருக்கு. அங்கே பப்பித்தன் விரட்டி போய்க்கிருக்காரு. நல்லா ஸ்டாப்புங்க. இது வரைக்கும் ரெண்டு ரன் ஓட்டாங்க. இதோட முதல் பவர் பிளே ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. முதல் ஓவருக்கு பதினஞ்சு. பவர் பிளேயில் நல்ல ஸ்டார்ட்டை கொடுத்துருக்காங்க இங்கே தென்னங்குடி. ரெண்டு ஒரு பட பப்பித்தன் சுற்றிக்கிட்டுக்கான ட்ரை லோ கேப்டாக போட்டிருக்காரு. நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு பப்பித்தன் அவரோட ஓவரை.
நல்லதொரு பந்து வீச்சு.
செகண்ட் ஒன் அங்கே பார்த்தி கையில் போயிருக்கு.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
ஒரு ரன் ஓடிடுவாங்க கண்டிப்பாக. ஒரு run. Next one full toss ball எடுத்து அடிச்சிருக்காருங்க. சான்ஸ் பார் கண்டிப்பாக ஆறு போகும். தொலைதூரம் மிட் விக்கெட்டில் அடிக்கப்பட்ட ஆறு. வெங்கட் பேட்லேருந்து வந்திருக்கு.
ஆறு ஆறு ஓட்டங்கள்.
அவர் பதிவு பண்ணுறா ஃபர்ஸ்ட் சிக்ஸ். நெக்ஸ்ட் ஒன் குயிக்காக டெலிவரி வேரிசனை காட்டியிருக்காரு பப்பித்தன்.
நல்லதொரு கம்பேக்
Dot ball. Next one உடச்சு போட்ட பால் சூப்பராக கனெக்ட் பண்ணாருங்க.
நல்ல முறையில் ஆஃபீஸில் அடிக்கப்பட்ட பந்து.
பாலுக்கு ரியாக்ட் பண்ணி அடித்தார்.
நான்கு நான்கு ஓட்டங்கள்.
எக்ஸ்ட்ரா கவர் பவுண்ட்ரி.
எங்களது அழைப்பு வருகின்ற வரலாறு மாமா கருப்பை அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
ஐயோ அங்கே பவுண்ட்ரி போகலங்க. லைனுக்கிட்ட போய் கரெக்டாக ஸ்டாப் ஆகி நின்றுச்சு. இங்கேயா அங்கேயா அங்கேயே அடிச்சிருக்காங்க. கரெக்டான த்ரோ இல்லைங்க. மாலையீடு கார்த்திக்கு இங்கே லைஃப் கிடச்சிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா விட்டால் பவுண்ட்ரிக்கான சான்ஸ் அதிகங்க. கண்டிப்பாக பவுண்ட்ரி போயிடும்.
நல்ல முறையில் கட் செய்யப்பட்ட பந்து.
லக்கி பவுண்ட்ரி வெங்கட் பேட்டில் இருந்து இந்த பவுண்டரியோட ரெண்டாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
நிர்ணயிக்கப்பட்ட நான்கு
ரெண்டு பவர் பிளே ஓவரும் கரெக்டாக யூஸ் பண்ணியிருக்காங்க இங்கே அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டு ஓவருக்கு இருபத்தி எட்டு.
சுகானம் இரண்டு ஓவர்கள் முடிவற்ற நிலை.
தேர்ட் ஓவர் பட எங்கள் கேகே ஃபர்ஸ்ட் ஒன் குயிக்காக டெலிவரி எடுத்து அடிச்சாருங்க. ஒரு புல் ஷாட்டு கண்டிப்பாக அதை கிளியர் பண்ணோம். தாண்டி போய் விழுந்திருக்கு.
நிர்ணயிக்கப்பட்ட ஆறு.
அவங்க டீம்மேட்ஸ் இருந்த பக்கமாக ஒரு ஆறு. மாலையீடு கார்த்தி பேட்டில் இருந்து
குயிக்கா டெலிவரி
எடுத்து அடிச்சார். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை ஆகைன் தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
மாலையீடு கார்த்தி பேட்லேருந்து பேக் டு பேக் ரெண்டு சிக்ஸ்.
ஆறு. நல்லதொரு மட்டை வீச்சு. சுத்திட்டுக்கான
Next one full shot போயிருக்காரு. சான்ஸ் பார் ஆறா கேட்சா ஆறா கேட்சான்னு பார்த்தா தாண்டி தாங்க போயிருக்காரு.
நல்லதொரு டி. இது ஆறு ஆறு.
ஆர்டி சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு இங்க மாலையீடு கார்த்தி. ஃபோர்த் ஒன் பால் வந்த பக்கமாக சூப்பராக ஆடினாங்க. பவர் பிளேயை பயன்படுத்தி எங்கெல்லாம் ஃபீல்டர் இல்லோ அங்கெல்லாம் அடிக்கிறருக்காரு.
நல்லதொரு மட்டை வீச்சு.
கவர்ஸில் ஒரு பவுண்ட்ரி.
நான்கு.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா அங்கே காசி பாலுக்கு போய் கேட்சை பிடிச்சிருக்காரு.
கேட்ச். நல்லதொரு கேட்ச்.
நல்ல டேக்கன். ஓடியும் பேட்ஸ்மேனாக வந்து அவரோட வேலையை இங்கே பர்ஃபெக்டாக முடிச்சு கொடுத்துட்டு போகிறாரு அப்படின்னே சொல்லலாம். இங்கே கார்த்தி ஸ்வீட் ரிவெஞ்ச்.
எடுத்த நேரப்பா.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக இங்கே பிரசன்னா கட் பண்ணியிருக்காரு. டாட் பால். ஓவருக்கு ஐம்பது ரன் அடிச்சிருக்காங்க தென்னங்குடி. செகண்ட் ஒன் வரட்டி ஆடி இருக்காரு. அங்கே ஃபீல்டர் கதிர் நல்ல ஸ்டாப். ஒரு ரன்.
நல்ல முறையில் பால் பேசில்
Next one super delivery, தெளிவான இடத்துல போட்டிருக்காரு.
நல்லது ஒரு பந்து வீச்சு, டாட் பால்.
டாட் பாலை மாற்றிருக்காரு பார்த்தி. நெக்ஸ்ட் ஒன் கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. ரெண்டு ரஸ் பண்ணிடுறாங்களா? அங்கே கதிர் பாஸாக விரட்டி வந்திருக்காரு.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து. எத்தனை ஓட்டங்கள்?
நல்ல ஃபீல்டிங்க, அதன் காரணமாக ஸ்டாப் ஆயிருக்காங்க. ஒரு ஒரு ரன்னை கதிர் இங்கே ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும்.
ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டரே இல்லை, பவுண்டரி கண்டிப்பாக போயிடும்.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து,
பவுண்டரி. நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, காலில் போட்டு போயிருக்கு. பின்னாடி ரகு நல்ல ஸ்டாப்.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து, டாட் பால்.
டாட் பால். டாட் பாலோட நாலாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. நாலு ஓவருக்கு ஐம்பத்தி அஞ்சு. போன ஓவரை போட்ட பார்த்தி அஞ்சே ரன்னுக்கு போட்டு கொடுத்துருக்காரு.
மீதமுள்ள பந்துகளுக்கு பதி
செகண்ட் ஒன் கட் பண்ணியிருக்காரு, சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் விரட்டி ஆட பார்த்தாரு, கீப்பர் பாலுக்கு விரட்டி போயிட்டாருங்க. நல்ல கீப்பிங், டாட் பாலை மாற்றிருக்காரு.
நல்ல முறையில் ஆஃப் வீசி
நெக்ஸ்ட் ஒன்
நல்லது ஒரு பந்து வீச்சு.
கீப்பர் காலில் போட்டு வந்திருக்கு. அங்கே பைஸில் பவுண்ட்ரி போகுதா?
பை சென்ற முறையில் எத்தனை ஓட்டங்கள் என்று பார்ப்போம்.
ரகு விரட்டி போனார், ஸ்டாப் பண்ணிட்டாருங்க, பவுண்ட்ரி போக விடாமல். நல்ல பேக்கப் தெளிவாக போயிருக்காரு. ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் சாம்பிளையே போட்டு கொடுத்துருக்காருங்க.
விக்கெட் விக்கெட்.
சிவேசுனா அம்ஜத் டிஃபென்ஸ் மைண்ட் சார் தட்டி விட்டு குயிக்கராக ஒன்று ஓடிடுறாங்களா? டேரக்ட் ஹிட்டாக இருந்தால் விக்கெட்டாக இருக்கும். நல்ல கீப்பிங், ஆனால் உள்ளே வந்துட்டாருன்னு நினைக்கிறேன்.
நல்லது ஒரு பந்து வீச்சு பெறலாம். அதனை தடுத்தால் புதுகை ரமணா பாய்ஸ் அணியினர் வெற்றி பெறலாம்.
அஞ்சு ஓவருக்கு ஐம்பத்தி எட்டு, சாரி ஆறு ஓவருக்கு ஐம்பத்தி எட்டு, அஞ்சு ஓவருக்கு ஐம்பத்தி எட்டு.
இரண்டாவது ஓவரை வீசுகிறார் பார்த்திபன்.
ஆறாவது ஓவர் போட எங்கள் பார்த்தி ரமேஷ், அவரை தொடர்ந்து எங்கள் பார்த்தியும் அவரோட ஸ்பெல்லை கம்ப்ளீட் பண்ண வந்திருக்காரு.
பார்த்திபனின் பந்தை எதிர்கொள்ள Prasanna.
First one full toss ball, ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான சாட்டை ஆடி இருக்காரு. நல்ல ஸ்டாப் சக்தி ஒரே சொல்லி கட் பண்ணேன்.
நல்லது ஒரு இரண்டா என்று பார்ப்போம்.
அங்கே பேக்கப் சரியாக வரல, அதன் காரணமாக ரெண்டு ரன் ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு வந்திருக்கு ரகு, அகைன் நல்ல stop, dot ball.
நல்லது ஒரு பந்து வீச்சு, நல்ல ஒரு தடுப்பு பணி,
Next one ரிசார்ட்டுக்கான ட்ரை, எக்ஸல் கீப்பிங்க.
நல்லது ஒரு பந்து வீச்சு.
எங்கள் மோகன் தெளிவாக பாலை பிடிச்சிருக்காரு.
பார்த்திபனிடமிருந்து மீண்டும்
நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க. அங்கே கவர்ஸில் சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரியான்னு பார்த்தா கதிர் விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ணல, பவுண்ட்ரி போயிடுச்சு.
நல்ல முறையில் ஆஃபீஸில் அடிக்கப்பட்ட பந்து. எத்தனை ஓட்டங்கள்? நான்கு.
நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, பேட்டில் பட்டு வந்திருக்கு. நல்லா stop, dot ball. Next one support பண்ணி போய் சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
பிரசன்னா பேட்லேருந்து ஆறோட இந்த மேட்சை முடிச்சு கொடுப்பாருன்னு நினைக்கிறேன்.
எத்தனை ஓட்டங்கள்?
யாஸ், ஆறோட இரண்டாவது அணியாக செமிஃபைனலுக்கு முன்னேறி போகிறாங்க இங்கே தென்னங்குடி.
ஆறு. தற்சமயம்.